நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 7th playlist. இன்றைக்கி என்ன கொஸ்டின் பார்க்க போகிறோன்னா, சாலை குறியீடுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். சடக்கே குச் சங்கேத்தம் பத்தாவோ அப்படின்னா சாலை குறியீடுகள் சிலவற்றை சொல்லவும். நம்ம ரோட்டில் போகும்போது சைடில் வந்து ஒரு சில போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அது வந்து சாலை குறியீடுகள். மெதுவாக போ, வேகமாக போங்க, இல்லை நேராக போங்க, அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க, போர்டில் வச்சுருப்பாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து 5 இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, தீரே ஜாவோ, மெதுவாக செல். இப்போ ஒரு சில இடத்துல மெதுவாக போகணும் அப்படிங்கிறதுக்கு போர்டு வச்சுருப்பாங்க. தீரே ஜாவோ அப்படின்னா மெதுவாக செல். பாயே முடோ, பாயே முடோ அப்படின்னா இடதுபுறம் திரும்பு. தாயே முடோ வலதுபுறம் திரும்பு. அடுத்தது கதர்நாக் க்ஷேத்திர, ஆபத்து பகுதி. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து நிறைய அங்கே ரோடு கிராஸ் ஆகும், இல்லை ஆக்சிடெண்ட் ஆகும், அந்த மாதிரி இடத்துல வந்து கதர்நாக் க்ஷேத்திர அப்படின்னா ஆபத்து பகுதி. ஒரு பள்ளமாக ஏதாவது ஏரியா இருக்கும், அதனால் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ருக்கோ और தேக்கோ, நில் கவனி. துர்கட்னா க்ஷேத்திர, துர்கட்னா க்ஷேத்திர அப்படின்னா விபத்து பகுதி. அப்புறம் இதில் இருக்கிறது இல்லாமல் நம்ம நிறைய வேற வேணாலும் சொல்லிக்கலாம். ஆவாஜ் மத்கரோ, ஒலி எழுப்பாதே. ஒரு சில இடத்துல அந்த ஹார்ன் மாதிரி பிக்சர் போட்டு அதில் இன்ட்டு மார்க் போட்டிருப்பாங்க. ஆவாஜ் மத்கரோ அப்படின்னா ஒலி எழுப்பாதே. சீதே ஜாவோ, நேராக செல். கதி சீமா க்ஷேத்திர, வேகத்தடை பகுதி. ஒரு சில இடத்துல வேகத்தடை போட்டிருப்பாங்க, நம்ம தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக போர்டு வச்சுருப்பாங்க, வேகத்தடை பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. யஹா பிரதிபந்தித் ஹை, இங்கே தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில ரோடு பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணியிருப்பாங்க, அதுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இல்லை ஏதாவது வேலை நடந்துகிட்ருக்கோம், அதனால் யஹா பிரதிபந்தித் ஹை, இங்கே தடை செய்யப்பட்டுள்ளது. அப்புறம் நம்ம ஹில்ஸ் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கொண்டை ஊசி வளைவு அப்படின்லாம் இருக்கும். சிக்கன் சுயி வக்ர, அதுக்கு வந்து கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு சொல்லுவோம். அஸ்பத்தால் க்ஷேத்திர அப்படின்னா மருத்துவமனை பகுதி, அங்கெல்லாம் பேஷண்ட்டு வர போக இருப்பாங்க. ஸோ அந்த இடம் நம்ம கவனமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தியான்சே ஸ்கூல் க்ஷேத்திர, பள்ளி பகுதி கவனம். இந்த மாதிரி நம்ம ரோட்லலாம் நிறைய போர்டில் வந்து பார்த்துருப்போம். இதோட மீனிங்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் இதை சொல்லி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.